வீடுகள் மாற்றும் போது ஒரு உடைஞ்சு போன பொருட்களை மாத்துறது மாதிரி வந்து வீட்டுல இருக்கக்கூடிய பழைய சாமி படங்களையும் வந்து மாத்தணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதனால அந்த பழைய சாமி படங்களை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நான் வந்து வெளியில எங்கேயாவது நிறைய பேர் சொல்றாங்க இந்த ஓடக்கூடிய தண்ணிகள்லயோ இல்ல வந்து கேணிகள்லயோ வந்து போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ம். ம்.
அதை பண்ணலாம் நான் போகும்போது எனக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கு.
ம்.
ஒருவேளை நம்ம வீட்டுல இருக்க சாமி எடுத்து கொண்டு போய் நம்ம வெளியில வச்சுட்டோம்னா இதுக்கப்புறம் நமக்கு நெகட்டிவாவே நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து வச்சுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பமா இருக்காங்க.
ம்.
சாமி கும்பிடுறதே நிம்மதி கிடைக்கணும் தான், அந்த சாமி கும்பிடுற போட்டோவை வைக்கிறதா வேண்டாமான்றதே ஒரு சில பேருக்கு மன உளைச்சலா மாறுது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இப்ப என்னன்னா, நான் தான் வாஸ்துப்படியான ஒரு வீட்டுல இருக்கிறாருல, அவருக்கு இந்த குழப்பமே வராது.
வராது. ம்.
அவர் எதையுமே டேக் it easy பாலிசின்னு போயிடுவார்.
ம்.
அவர் எதையுமே தீர்க்கமா பண்ணுவார்.
ம்.
இதனால எனக்கு எந்த பாதிப்பு வராங்கன்னு அந்த தைரியம் இருக்குல்ல, அந்த தைரியம் அவர்கிட்ட இருக்கும்.
ம்.
இப்ப நானும் அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. ஒரு படம் உடஞ்சிருச்சா, சரி ஓடுறா இதுலதான் விடணும்னா போய் விட்டுருவேன்.
ம்.
இல்ல ஏதாவது ஒரு மலை கோவில்கள் இருக்கும், அந்த இடத்துல ஓரமா கொண்டு போய் வச்சிருவேன்.
ம்.
மற்றபடிக்கு வந்து எனக்கு இந்த இது போட்டுட்டா பயம் வந்துருமோ, சாமி வெளியே போயிடுமோ அப்படின்னு இல்லை. ஆனா உடஞ்ச சாமி உள்ள வச்சிருக்கலாமா? அதனால இதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. அவங்கவுங்களுடைய மனப்பிராந்தி தான் இதெல்லாம்.
<laughs> உண்மை சார், உண்மை சார்.